வரும்போதே சொல்லிட்டாங்க காவல்துறை அதிகாரிகள் யாரையும் எழுத்து பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா ஏன் சொன்னாங்க இல்ல கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு தானே நாங்க போஸ்ட்ல ஓட்டிருக்கோம் இல்ல கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தின இங்க சத்தியாக செல்வன எதிர்த்து கண்டிக்கின்றோம் கண்டிக்கிட்டோம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த சத்தியாக செல்வன இல்ல உறவுகளை கண்டிக்கின்றோம் நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கோம் இல்ல இருந்து வேடிக்கை இருக்கோம் தாய் தமிழ் உறவுகளை அவங்களை எதிர்த்து கண்டனம் கொலைக்கு காரணமான குற்றவாளிகள் யாரு காவல்துறை அதிகாரிகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்து எத்தனை கொலைகள் இருக்குல்ல ஆட்டி என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா திருநாளி புறநகரில் நடந்த பதினோரு கொலை அதாவது ரெண்டாயிரத்தி இருபது முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு அஞ்சு ஆண்டுகள் நடந்த மட்டும் நடந்த கொலைகள் சொல்லுங்க திருநெல்வேலி புறநகர்ல இருநூத்தி பதினோரு கொலை திருநெல்வேலி மாநகரில் எழுபத்தி நாலு கொலை கொலை சம்பவங்கள் தொடர்பாக அறுபது இடை சிறகார்கள் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் கைது முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைப்பு திருநெல்வேலி மாநகர பகுதியில் பெருமாள்புரம் பாளையங்கோட்டை மேலப்பாளையம் தச்சநல்லூர் பேட்டை பகுதிகளில் சாதி ரீதியான கொலைகள் அவங்களுடைய சமூக சேவை என்னன்னு பாத்தீங்கன்னா ரோட்ல நீங்க ஹெல்மெட் போடாம போங்க தம்பி ஐநூறு ரூபா அவதாரம் எங்க அப்பங்க குடிச்சிட்டு வரான் அந்த அப்பன்ல ஸ்டாலின் கிடையாது எங்க அப்பையும் குடிப்பான் வேலை வேலைக்கு மூணு வேலையும் குடிப்பான் வேலைக்கு போறது கிடையாது குடிச்சிட்டு வெளியே வந்திருக்கான் பையன் வண்டி இல்லாம வர்றாரு என்னப்பா வண்டி இல்லாம வந்துட்டு இருக்கேன்னு கேட்டா ஏ போலீஸ்காரன் வெளியில வர்றத கூட புடிச்சிட்டாங்க குட்டி அப்படின்ட்டு தலைவலி தாங்க முடியல போய் வாங்கிட்டு வாங்க கவுன்சிலர் தான் அவன் அனுப்ப பத்தாயிரம் அவரது தம்பி அப்படின்ட்டு அவனே வேலை வெட்டிக்கு போவா மூணு வேலையும் குடிச்சுட்டு இருக்கான் எங்க அம்மைக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்து சொல்லி அந்த திமுக அரசு நெஞ்ச தூக்கிட்டு நான் மயிலுக்கு ஆயிரம் கொடுத்தேன் பத்தாயிரம் வாங்கணும்ல பத்து வருஷத்துல பத்து மாசத்துல எங்க அம்மட்ட கொடுத்து ஆயிரத்தி எங்க அப்பன் வாங்கிட்டலாம் அவன் கந்து வட்டி வாங்கிட்டு கொடுத்துட்டு வண்டி வாங்கிட்டு வந்தான் அவனை இஎம்ஐ போட்டு வண்டி வாங்கிட்டு ஊர்ல சுத்திட்டு அடக்கா விட்டியா அப்பன குடிக்க வச்சேன் இல்லாம எங்க அம்மையா எங்க அம்மா வந்து ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அடுத்து அப்ப வண்டி பிடிச்சி ஐம்பதாயிரம் அராதம் போட்டுடுவோம் அப்படின்னு எங்க அம்ம சொன்னேன் அப்படின்னு கல்லறையை நம்ம பரமரத்தில் வந்து காவல்துறை அதிகாரிகள் பார்த்துட்டு போய் ஆய்வாளன் பொம்பளை ஆள் கலாம் பொம்பளை அது வந்து காவல்துறை அதிகாரிகள் பெண்களையும் கூட்டிட்டு போய் உடைக்காங்க ஏ கல்லி அரசுக்கு ஏ அப்புறம் நீ தாரை கடை நடத்தலை அன்னைக்கு சீமானனை கைது ஆயிட்டுனா செல்வன செய்தி போட்டு விட்டுருந்தாங்க சீமானனை கைது ஆயிட்டாரா திருநெல்வேலி இருக்க அத்தனை டாஸ்மாக உடைக்கப்படுது எங்கன்னு செல்வன் சொன்னாங்க நான் எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன் செல்வன் கூட போய் நின்றுகிட்டு உட்கா எல்லாரும் எல்லா எல்லா இதையும் உடச்சி தள்ளிடணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருந்தேன் சாரையாலைய அண்ணன் கைதாவல ஆக முடியாது ஆமா ஆமா அவசரம் அவசரமா அன்னைக்கு கைதாக இருந்தால் அன்னைக்கு சாரையா உடனே காவல்துறை அதிகாரிகளை இங்கே பானை உடைக்கா வேலைக்கு எடுத்து வச்சிருக்கீங்களா ஏன் ஜாயிருக்கு முன்னாடி வீடியோ போட்டாங்களா அப்போ ஐயாவுக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது பல படத்திற்கு நீங்க ஏதாவது ஏற்பாடு செஞ்சீங்களா அதுக்கப்புறம் இந்த கேட்டுக்குங்க தம்பி இது நேற்று நடந்த சம்பவம் எங்க ஊர்ல என் நண்பன் நைட்டு பதினாலு மணிக்கு வண்டியை காணல காலையில எனக்கு போன அடிக்க மாப்பிளம் வண்டியை கலர் போலீஸ் காவல்துறை அதிகாரிக்கு போறோம் கூட போனே பார்த்துருக்கானே ஒரு மூணு பேர் பயன் ஒட்டியே தள்ளிட்டு போனாங்க நான் இவனை போன அடிச்சேன் தூங்கிட்டு தான் எடுக்கல சரி வேறு இவனை பெட்ரோல் இல்லாமல் தண்ணிட்டு போகிறான்னு விட்டுட்டேன்னு காவல்துறை அதிகாட்டம் போய் வந்ததா சொல்லி ஓ உனக்கு தெரிஞ்சிருக்கு நீ பார்த்துருக்க அப்போ நீ என் ஃப்ரெண்டு இவனுக்கு உனக்கம் எப்பமா சண்டை இருந்திருக்குது அப்படின்னா நீ தான் கலவாண்டிருப்ப அவனை இனே கூட்டு வர சொல்லி நீ தான் அனுப்பிவிட்டுருக்க ஏ காவல்துறை அதிகாரி ஓ ஒன்னு நம்பி தானே ஐயோ நான் சொன்னேன் மாப்பிழ நீ அவன் சங்கடப்பட்ட பைய பாவம் அண்ணனைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு பலத்தர் ஆசை வாங்கிட்டு இருந்தான் பதினொன்றைக்கு காலையில் இவனோட போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டா மாப்பிழை இப்படி சொல்லுதானா அப்படின்ட்டு ஆமா நீ அடுத்த வருஷம் ஐந்நூறுவாங்க போடுற ரெண்டு வண்டியே கவாண்டு போவானே எப்படி மனதில் நிறைய வருதே அதெல்லாம் காவல்துறை தூங்கிக்கிறதா ஹெல்மெட் மேடைக்காக அப்படிங்கிற சார் இந்த எந்த நிலேன் ஆ கல் இறக்கிற விவசாயி அவன் பானை உடச்சது கேஸ் போட்டதுக்கு அதே மாதிரி டாஸ்மாக் கடையை அடிச்சு நாங்கள் என் தாய்மாரி விளச்சு விடுவேன் இப்போ தமிழ்நாட்டுக்காரன் முடியலாம் சாதியவாதி சாதியவாதிங்க எல்லாம் சாதியவாதி இல்லைங்க நாங்கள் எல்லோரும் என்ன ஒரே ஜாதியில் இருந்தால் நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படின்ட்டு நாடார் தேவர் பல்லர் பரையர் போனார் ஏசி எல்லோரும் ஒன்றா தான் நிற்கும் நீ யார் மேலே ஆட்சி அஞ்சுக்கிட்டு இருக்கலாம் முக ஸ்டாலின் நீ யாரு ஒத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனையும் ஜாதி வெறியன்னு சொல்லுவ மீனை மீன் பிடிக்க போன அண்ணன் சொன்ன மாதிரி பேராசைக்கு போறான் இங்க இருக்க பூர்வ மக்கள் கல்லர் மரவர்களுக்கு நீ கலவணின்னு பட்டம் வைப்ப நீ யாரு பஞ்சமரலாம் பன்னெண்டு லட்சம் அண்ணன் சொல்லுமே பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமர நிலத்த ஆட்டை போட்டு நீ கலவாணி தானே அதிகாரம் இல்லாம நாங்க ரோட்ல அங்க அண்ணன் தம்பி சண்டை போட்டால் ஜாதியாக கலவரம் சொல்லி நீ எங்ககிட்ட சொல்லுது நீ நாங்க அண்ணன் தம்பி நாம் தமிழர் கட்சியை எதுக்கு ஒரே காரணம்ங்க நம்ம இது வரைக்கும் கோனாறு தேவன் நாடாருன்னு பிரிச்சு வச்சுட்டு ஒன்னா நிக்க வச்சுட்டு சீமானு ஒருத்தன் பேட்டி கொடுக்க வச்சுட்டு இருக்கான அண்ணன் சொல்லிட்டாரு பத்து பதினஞ்சு அமைப்போட நிறுத்திடுவான்னு நினைக்காத இருபத்தாறு முடிவுக்குள்ள ஐம்பதாறு அமைப்பை ஒன்னா ஏத்தி ஒன்னே சொட்டை நுரிசி ஓட விடுத வரைக்கும் அண்ணன் ஓய மாட்டாரு இன்னைக்கு மட்டும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முடிஞ்சுட்டு பேரும் நடத்தாதீங்க காவல்துறை ஆய்வாளர் அவர்களே தினமும் நடக்கும் காளிமத்தனை வீட்டுக்கு நீ தினமும் சம்மன் கொடுக்குற அளவுக்கு அண்ணன் இன்னும் வீரியமா பேசுவாரு காளிமத்தன் எங்க இருக்கா ரசிகர் நான் அதுக்குற சொல்லிக்கிட்டு யார் நிறைய எழுதி வச்சுட்டு வந்தேன் பரவாயில்ல ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா சொல்லியிருந்தாரல பஞ்சமறி துண்டுச்சிட்டு அல்ல அவங்க சாதனையை நோட்டு போட்டு எழுதிட்டு பேப்பரை பாத்து படிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு பஞ்சமறி நம்ம என்ன சொல்லலாம் ஏர்போர்ட் மூர்த்தி எனக்காக நான் போராடி பேசிக்கிட்டு இருந்தேன் ஆனா என் தாய் தமிழ் உறவுகள் பேசாங்கும் போது எனக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்குன்னு ஏர்போர்ட் அது எவ்வளவு வழிதோய் இந்த இதயத்துல இருந்து எங்க இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அய்யா நாங்கள் நாங்க காமிச்சிருப்பாங்க இந்த சாதிக்காரங்க இந்த மனநிலை இந்த சாதிக்காரங்க இந்த மனநிலை நானும் மதுரை கண்டா நானும் மதகாரன் என்னன்னு சொல்லுவார்ல விசாலையா விசாலையா நானும் மதகாரம் அவர் உண்மையில் மதக்காரன் தான் போல இருக்குன்னுஜா ரெட்டி ஹிப் ஹாப் தமிழார்னு ஒருத்தர் உண்டுல்ல அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா உதவாய் கும்பு திரும்பி மகராசி குரு கிரகு பரதேசி அப்படின்னு ராப் தாங்க அப்போ பரவாயில்லையா தமிழ் எவ்வளவு ஆகா அப்படி நான் காலேஜில் சில்லறை சதரவி விட்டேன் அதுக்கப்புறம் அண்ணன் சீமானுக்கு எதரவை அறிக்கை விடுவேன் அவர் பூர்வீகம் வந்துட்டு அரசியல்லேயும் சினிமா துறையிலே நம்ம பூர்வகுடி தமிழர்களை எவ்வளோ அப்புறப்படுத்திருக்காங்க இது இதையும் பார்த்து சொல்லிக்கிட்டு ஸ்டாலினையா பையம்லாம் அப்பாலாம் நமக்கு அவர் இப்போ இருக்கிறதுனால நம்மளும் அவர் பார்த்து படிக்க வேண்டிய மாதிரி இருக்கு நாங்கள் சாதியவாதி சரி நீங்கள் சாதியவாதி இல்லை தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா ஈவே ராமசாமி திருநெல்வேலி பேருந்து நிலையத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க முடிஞ்சுது தமிழ தமிழன பழிச்சவனுக்கு பெரியாருன்னு திருநெல்வேலி மாநகத்தையா எங்க பாட்டை எங்க திருநெல்வேலியில போறான்னு யாருமே இல்லையா வேவு இல்லையா பூலி இல்லையா அப்புறம் தெரியுமா வெங்கடேசன் நாயுடு எழுத்தாளர் அரசியல் மார்ச்ட் அஞ்சு ஆண்டு எம்பியா இருந்திருக்காருங்க தெலுங்கு தெலுங்கு சாதியை சேர்ந்தவர் அஞ்சு ஆண்டு எம்பியா இருந்து அஞ்சு ஆண்டு எம்பியா இருந்திருக்கவர் அதுக்கப்புறம் வஜ்ரவேல் நாயுடு ஏவே வேலுன்னு சொல்லுறாங்களா திருவண்ணாமலை மாவட்டத்தை முழுக்க முழுக்க தெலுங்கு மாநிலமா மாத்திட்டு இருக்காங்கன்னு பாரிசாலனை பேட்டியில கொடுக்காங்க ஏ யாரு அப்படின்னு பார்த்தா ஏவ வேலு இங்க இருக்காருல கே என் திருச்சியில ஒரு மனதில் வெள்ளச்சட்டியை போட்டு தமிழ் உட்காந்து நெஞ்சில் நெஞ்சு அடிச்சாரு எங்க இந்த இவன் இவன் யாருன்னு பார்த்தா இவன் ரெட்டியா இருக்கான் அவன் யாருன்னு பார்த்தா அவன் ரெட்டியா இருக்கான் அவன் கீழே இருக்க ரெட்டியா இருக்கான்னு பார்த்தா தமிழருக்கு ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு உடமாட்டானு கண்டு தாயத்தமிழ் உறவுகள் புரிஞ்சு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க பி சேகர்பாபு நாயுடு வேல்முருகன் சட்டமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பா அது நாங்க அண்ணன் சீமானியவர்கள் எதிர்க்கட்சி பேச வேண்டியதா எதுக்கு கூட்டணி கட்சியில இருந்து பேசாண்டு வேல்முருகனை சேகர்பாபு நாயுடு பேசினாண்டுமுருகனை அவங்கள்ட கையெடுத்து கும்பிடும் எதுக்கு அவன்கிட்ட கூட்டணியில இருந்துட்டு மாணப்படணும்

ஆணுறு அறுத்து வாயில வச்சது எதுக்கு பூர கூடி தமிழ் ஆதி தமிழ் கூடி பரேறின மக்கள் கோயில் கட்டி சாமியை கும்பிட்டுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி யாரு வைகோ வைக்கோ வைகோன்னு ஒருத்தனுக்கு கும்பிடு போட்டு அழையதம்ல அவன் தம்பி ரவிச்சந்திரனோ அவன் தாய் மாமே அவன் பேர் நல்ல பேர் அவனும் சேர்ந்து தான் அதுக்கு காரணம் அப்படின்ட்டு எதனால அந்த கொண்டவங்களை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணலை அரசியல் அதிகாரம் இப்ப செல்வன எனக்கு தெரிஞ்சவங்க என்ன என்ன எங்க அடி வாங்க விட்டு வரல பாப்பாரா இல்ல எங்க எங்க சீமான நாளைக்கு மீனவர்கள் அங்க போறாருன்னு சொல்லி மீனவனை பிடிச்சா மீனவனை அடி வாங்க விட்டுவாரா நம்ம இப்ப ஒரு உதாரணத்துக்கு சிம்பிளா சொல்லி முடிச்சிருந்தாங்க நேரம் ரொம்ப நாள் இருக்கிற எனக்கு இப்போ ஆந்திராவுக்கு போய்கிடுங்க இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி ஆழ்வார் இல்ல சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் ஆடுவாங்க இங்க ரெட்டி இங்க நாயுடு அவன் இப்ப நம்ம அண்ணன் ஒரு கூட்டத்தில் சொன்னார்களா இங்க நாடார் ஆண்டா நாடார் உள்ளவங்களும் ஆதிக்கம் பெற்றோம் அப்படிங்கிற காண்டி நம்ம மத்த சாதி தேவர் ஆண்டா தேவர் சாதி ஆதிக்கப்பட்டுரும் அப்படின்னு மற்ற சாதி போடுறது இல்ல ஆண்டா கோணார் சமுதாயத்தில் உள்ளவங்களும் ஆதிக்கப்பட்டுவான்னு மற்ற சாதிக்காரன் போடுறாங்களான்னு நம்ம அண்ணன் சொல்லுதாருலா அது எவ்வளவு ஆனா எவ்வளவு இதுல எதுக்குமே சம்பந்தம் இல்லாம இருக்க ஓட்டை போட்டுட்டு நம்ம அவன் எல்லார்ட்டு இவன் கை கட்டி நிற்கா நம்ம அவன்கிட்ட கை கட்டி நிற்கும் சொல்லுதில்ல அவன் எவ்வளவு ஏறி அடிக்காம பாருங்க நம்மள இவனை ஈனாவான பயிலை எத்தனை அடி அடிச்சாலும் எவ்வளவு கலவாண்டு தின்னாலும் ஐநூறு ஆயிரத்துக்கு நம்மளோட ஓட்டு போட்டுருவானுட்டு ஒரு கவுன்சிலர் ஆகுட்டுவானுல ஆந்திராவில் நம்ம உறவுகளை கவுன்சிலர் ஆகுவானுங்களா ஜெகன்மோகன் ரெட்டி இவன் ரெட்டி பயலுக்கு நம்ம கை கட்டி நிக்கதான் நாயுடு நினச்சி நம்ம நாடு அறையில தேவையே ஆந்திராவில அங்க முதலமைச்சர் ஆக்கிடுவானா வெறும் கவுன்சிலர் ஆனதுக்கு இந்த சைடு போங்க நீங்க மீனவன் அடிக்கானா அந்த சைடு போங்க கர்நாடகத்துல காவிரி நதிநீர் கேட்கும் அப்படின்ட்டு நம்ம பெண் பிள்ளைகளை மார்பு புகைப்படம் எடுத்து சமூக வலைதளத்தை பரப்பி விடுதானவங்களா இல்லையா இங்க போங்க ஆந்திராவுக்கு மரவட்டம் வந்தேக்காண்டி சுத்தி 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 அடிக்கான் கேட்க கேள் அப்ப எல்லாம் முடிஞ்சது அப்ப எல்லாம் காண்டி மாறி மாறி அடிச்சுட்டு இருக்கான் தாய் தமிழ் குறவளும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும் உதாரணத்துக்கு நான் ஐயாவளி பயன்பா ஐயாவில இருந்து வந்திருக்கேன் என்னால் ஐயா சாமிக்கு முடிவ எங்க மக்களுக்காண்டி நான் இதில் பதிவு பண்ணிட்டு விடுறேன் எல்லாரும் ஆளுநர் அய்யாவளிக்கு ஆதரவாக பேசாரு அவன் ஆளுநர் காண்டி பேசல ஐயாவலிக்கான ஓட்டுக்காண்டி பேசினான் ஐயா அவன் சனாதனத்தை ஐயா ஆதரிச்சாருன்னு சொல்லும் போதே ஐயா எதிர்த்து வந்தவர் அவரை ஐயாவளி கொண்டு போனது உங்ககிட்ட இருக்க ஓட்டை அவன் புடுங்கதான் அதனால அவன் ஐயாவளிக்கும் இந்துக்கும் நல்ல ஜீவன் அவன் இந்துங்க ஒண்ணுக்குதான் ஐயா என்ன சொல்லியிருக்காரு தாள கிடப்பாறை தற்காப்பதே தர்மம் யார் வந்திருக்கா அண்ணன் தான் வந்திருக்காரு சீமானனு தாழ கிடந்துகிட்டு இருக்குல்ல தாழ்ந்துட்டு நம்ம தமிழ் சமூகம் தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை தற்காக வந்திருக்க ஒரே தலைவன் எங்க அண்ணன் செந்தமல் தான் என் மக்களுக்கு நான் ஒன்னு சொல்லிக்கிட்டேன் தயவு செய்து இந்துக்களுக்கான ஒரே கட்சியா நம்ம பிஜேபி அப்படின்னு போவாதீங்க அண்ணன் தமிழ் ஐயா வைகுண்டர்னு ஒருத்தர் இருந்தா கூட அண்ணன் பக்கத்தில் தான் நின்று இருப்பாரு அல்ல ஐயா வைகுண்டர் அவதாரமாவே வந்திருக்காரு என்னால் ஐயா அண்ணன் தான் வந்திருக்காரு தயவு செய்து என் தாய் தமிழ் உறவுகள் வழி சாமி கும்பிடுது எல்லா சாமிக்கும் ஐயா நம்ம தமிழ் சமூகம் எல்லாருமே அண்ணனுக்கு ஆதரவு கொடுக்கணும் தெரிஞ்சுட்டு இந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் கடைசி வச்சுட்டு முடிச்சுக்கிடுறேன் எங்க நீங்க இந்த கொலையை தடுங்க தடுக்காம போவாங்க ஏன்னா அதை நீங்க தடுக்க போகிறது கிடையாது இருவத்தாறுல இவர் ஒரே அடியா தூங்கிட்டு இருக்கானே எழுப்பிடலாம் தூங்கிட்டு இருக்கமே நடிக்கணும் எழுப்ப முடியாது இருபத்தாறுல ஒரே அடியா ஒளிச்சு கட்டிட்டு நாங்க வந்து இப்ப கொலைகளை சரி பண்ணிக்கிட்டோம் தாய் தமிழ் முக எல்லாரும் அந்தமே நாங்க பழகிடுவோம் இருபத்தாறுல தான் எங்களுக்கு வேலை உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது நீ உங்ககிட்ட காலம் முள்ள சண்டை போட்டுக்கிட்டா இருக்கணும் ஒரே இது அரசியல் அதிகாரம் தான் காவல்துறை ஒரு ரெஜிஸ்ட்ரி வீக்கப்புறம் தான் நண்பேன் பல்சர் ஒன்றில் வாங்கிருக்கா நீ கொலை எல்லாம் தடுக்க தயவு செய்து அவன் அந்த பல்சரையாவது கண்டுபிடிச்சு கொடுங்க

என் பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வாட்ச்மேன் எதுக்கு வச்சிருக்கோம் வீட்டுக்கு ஒருத்தன் வரக்கூடாது வரதுக்கு முன்னாடி பிடிக்கணும் அப்படின்றதான் வாட்ச்மேன் வர வராமல் தூங்கிட்டான் இருந்து எல்லாத்தையும் கலாண்டு போயிட்டான் வாட்ச்மேன் அடித்து விளாட்டுதே தான் வேலை அதே மாதிரி இந்த இருபத்தாறு சொல்லிட்டு ஒரு டோப்பா சுற்றி விளையாமல் அவனை அடித்து விளாட்டுதே தான் எங்கே வேலை நன்றி வணக்கம் நாம் தமிழை புரட்சி பொழுது வெள்ளமா நாளை மலரும் நமது திட்டையாக சொல்லும்